ஸ்மால் பாக்ஸ், சின்ன அம்மை. இந்த நோயை பத்தி இப்ப இருக்கக்கூடிய புது ஜெனரேஷனுக்கு சுத்தமா தெரியாது. ஆனா ஒரு காலத்துல உலகத்தையே ஆட்டி படைத்த நோய் இந்த நோய். இந்த நோய் வந்தா பலவீனமானவங்க உயிர் பிழைக்கிறதே சிரமம். முகம், உடல் முழுக்க ஏதாவது ஒரு அடையாளத்தை இந்த நோய் விட்டுட்டு தான் போகும். பாதிக்கப்பட்ட ஒருத்தர்கிட்ட இருந்து இன்னொருத்தருக்கு பரவக்கூடிய நோய் இது. அதனால ஒவ்வொரு வருஷமும் கிட்டத்தட்ட 20 லட்சத்துக்கும் அதிகமான பேர் இறந்து போயிட்டு இருந்தாங்க. அந்த அளவுக்கு கொடூரமான இந்த நோயை வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் மொத்தமா அழிக்கணும்னு முடிவு பண்ணாங்க. அதுக்காக ஒரு குழுவை அமைச்சாங்க. அந்த குழுவுக்கு டொனால்ட் ஹெண்டர்சன் அப்படிங்கிற ஒருத்தரை தலைவரா நியமிச்சாங்க. அவர் தலைமை தாங்கின அந்த குழுவுக்கு கண்ணு முன்னாடி பெரிய சவால்ங்கிறது இருந்துச்சு. பல நாடுகளை ஒத்துக்க வச்சு வேக்சினேஷன் செய்ய வேண்டிய தேவை இருந்துச்சு. பெரிய சவால்ங்கிறது இந்தியா, பங்களாதேஷ், ஆப்பிரிக்கா மாதிரியான நாடுகள்ல தான் இருந்துச்சு. மாஸ் வேக்சினேஷனுக்கு பதிலாக கேசஸ் ஐடென்டிஃபை பண்ணி, கான்டாக்டை ட்ரேஸ் பண்ணி, ரிங் வேக்சினேஷன் முறையில கொஞ்சம் கொஞ்சமா நோயை கட்டுப்படுத்த ஆரம்பிச்சாரு டொனால்ட். அது பெரிய அளவுக்கு சக்சஸாகவும் மாற ஆரம்பிச்சது. 1977ல சொமாலியாவுல ஒருத்தருக்கு தான் கடைசியா ஸ்மால் பாக்ஸ் அப்படிங்கிறது ரிப்போர்ட் ஆச்சு. அதுக்கப்புறமா அந்த நோய் பற்றின பேச்சுங்கிறது உலகத்துல எங்கேயுமே எடுக்கல. அதுக்கப்புறம் 1980ல WHO small box அப்படிங்கிறத மொத்தமா அழிச்சிட்டோங்கிறத அதிகாரப்பூர்வமா அறிவிச்சாங்க. அதை சாத்தியமாக்குனது Donald Henderson. The man who eradicated smallpox in the world அப்படின்னு இன்னைக்கும் கொண்டாடப்படக்கூடிய டொனால்ட் ஹெண்டர்சன் 1928ஆம் ஆண்டு பிறந்த தினம் இன்று.